அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ALP astrologer. இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜின்றது ரொம்ப அற்புதமான ஒரு ஜோதிட முறை. என்னதான் வந்து இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜி மற்ற முறைகள் எல்லாமே வந்து ஏற்கனவே படித்து இருந்தாலுமே அந்த வந்து ஒரு அனுபவங்கள் ஆகும்போது தான் அந்த ஜோதிட முறைகள் மேலேயே நம்பிக்கை வருது. இப்போ ஒரு ஜாதகங்கள் போட்டிருக்கேன். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்ம லக்னம் ரிஷபம், ரிஷபத்தில் ராகு, இப்போ போயிட்டுருக்க லக்னம் கன்னி லக்னம், துலாத்தில் வந்து சனி பகவான் இருக்கார், விருச்சிகத்தில் செவ்வாய் கேது, தனுசுல குரு பகவான், கும்பத்தில் சந்திரன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன், மேஷத்தில் புதன். இது நிறைய ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் வந்து பலன் எடுக்க முடியுது. நம்ம ஒரு ஜோதிடன்றது ஏதோ பெரிய விஷயம், என்னவோ இதை செய்யணும் அதை செய்யணும் கரெக்டாக சொல்லணும் போகணும்னு அப்படியே ஒரு மனநிலை இருக்கும். ஆனால் இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜி அப்படின்றது ரொம்ப அற்புதமாக ரொம்ப ஈஸியாக இந்தந்த காலகட்டங்களில் ரொம்ப அற்புதமாக எடுக்க முடியுது. இந்த ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போது இந்த ஜாதகத்துக்குள்ளே போவோம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கன்னி லக்னம் ஏஎல்பி, கன்னி லக்னம் ஏஎல்பி. இதில் நட்சத்திர புள்ளி, இந்த நட்சத்திர புள்ளி இந்த ஜாதகர் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. எங்கே பயணம் பண்ணிட்டு இருக்காருன்னா உத்தரம் நாலாவது பாதத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னே நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷ காலகட்டங்களில் என்ன பிரச்சனை அப்படின்றத கேட்டேன். அவர் இந்த ஜாதகத்தில் வரும்போது சொன்ன விஷயம் எல்லாமே தொழில் ரீதியாக பெரிய பிரச்சனையாக இருக்குது, தொழில் ஏதாவது மாற்றிக்கலான்னு இருக்கேன், ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்றத மதியானம் தான் ஜாதகம் எடுத்து வந்து கொடுத்தாரு. அப்போ அந்த ஜாதகத்தை கொடுக்கும்போது ஏஎல்பி முறையில் பார்க்கும்போது ரொம்ப அக்யூரேட்டாக பொருந்தது. என்னென்னா, இப்போ இந்த காலகட்டங்களில் கன்னி லக்னம், இந்த லக்னாதிபதி புதன், அந்த புதன் எங்கே இருக்காருன்னா எட்டில் போய் மறைஞ்சிட்டாரு. அதாவது மேஷத்தில் புதன் வந்து எட்டில் போய் மறைஞ்சிட்டாரு. பத்தாம் அதிபதி அவரே தான். பத்தாம் அதிபதி என்னதான் பத்துக்கு பதினொன்றில் இருந்தாலுமே ஆனால் ஜாதகருக்கு எட்டில் போய் மறைஞ்சிட்டாரு. இப்போ இந்த காலகட்டங்கள் தொழில் ரீதியாக பிரச்சனை வருமானு பார்த்தா அவருக்கு எப்போ இந்த கன்னி லக்கணம் ஏஎல்பி ஸ்டார்ட் ஆச்சோ, இப்போ உத்தரம் நாள் வந்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி உத்தரம் மூணு உத்தரம் ரெண்டு பாதம் போயிருக்கும். அப்போ எப்போ கன்னி லக்னம் வந்துச்சோ அப்போதுலேருந்து இந்த ஜாதகர் வந்து பிரச்சனையை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காரு. இந்த ஜாதகம் பார்க்கும்போதே ஏஎல்பி படித்தவங்க எல்லாருக்குமே வந்து இது அழகாகவே புரியும். இப்போ இந்த உத்தரம் நாள் வரும்போது அவர் கேட்குற கேள்விக்கும் அந்த அவர் வந்த சூழ்நிலைக்கும் கரெக்டாக பொருந்தது. அப்போ அந்த உத்தரம் நாலாவது பாதம் வரும்போது இப்போ பத்தாம் அதிபதி ஜாதகருக்கு எட்டில் இருக்கும்போது என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்ற போது தொழில் மாற்றம் அடையலாமா அப்படின்றத கரெக்டாகவே கேட்குறாரு.
அதை இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பாருங்க, இப்போ லக்னாதிபதி பத்தாம் அதிபதி மேஷத்துல இருந்து ஏழாம் பார்வையா ரெண்டு பார்க்குறாரு. அப்போ ரெண்டை பார்க்கும்போது அந்த இடத்துல வருமானம், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்பாகுதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பாதிப்பாகும். காரணம் என்னன்னா, ஆறாம் அதிபதியும் அங்கே ரெண்டாம் பாவத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ ஆறாம் அதிபதி அந்த இடத்துல உட்காரும் போது ஒரு வருமானம் வருமா, எப்படி இருக்கும்? அப்போது குடும்பத்தில் இந்த வருமானங்கள் இல்லாத ஒரு பிரச்சனைகள் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும். அது எவ்வளோ அழகாவே குறிக்காமிக்குது பாருங்க. நான் அதை தான் கேட்டேன் அந்த இடத்துல. சரி, ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாக என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, ரெண்டு ரெண்டு வருஷமாக வேற ஒரு தொழில் செய்யலான்னு செஞ்சிட்டே இருந்தாங்க. அதில் வந்து என்னுடைய மனைவி பேர் மேலே ஆரம்பிக்கலாம் அப்படின்றது ஆரம்பிச்சேன் அப்படின்னாங்க. அந்த மாதிரி ஆரம்பிக்கவே கூடாது. ஒரு மனைவி பேர்லேயோ ஃப்ரெண்ட்ஸுங்க பேர்லேயோ அவருடைய பேரை வச்சு இவர் வந்து தொழில் ஆரம்பிக்கவே கூடாது. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு வந்து நேரம் சரியில்லை. அப்போ அது ஆரம்பிக்கவே கூடாது. பாவம் அவருக்கு தெரியல. அப்புறம் எடுத்து சொல்லும் போது தான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த ஜாதகத்தில் நான் சொன்ன விஷயம் என்னென்னா, நீ என்னதான் இப்போ ஒரு தொழில் மாற்றத்துக்கு உண்டான நேரம் வந்துருச்சு, இப்போ தொழில் மாறினாலும் வருமானங்கள் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வராது. இந்த காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் காலகட்டங்கள் போட்டோம். இந்த கொஞ்சம் காலகட்டங்கள் போக போக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இப்போ இந்த வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. இந்த வருமானம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாலரை வருஷம் அளவில் கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் குறைவாக தான் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பத்தை மெல்லமாக நடத்திக்கிட்டு போங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு உண்டான பரிகாரங்களையும் அவருக்கு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி கோயிலுக்கு போங்க, இந்தந்த மாதிரி பண்ணிக்கோங்க அப்படின்றது சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஒரு நாலு நாலரை வருஷம் பொறுத்து ஒரு அமைப்பு வருது. என்ன அமைப்பு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இடம் இடம் வாங்குகிற சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அமைப்பு வருது. ஒரு இடம் வாங்கி விற்கிற அமைப்பு, இல்லை வீடு வண்டி அந்த மாதிரி வாங்கி விற்கிற ஒரு தொழில் அமைப்பு வருது. அப்போ தாராளமாக செய்யுங்க. அப்போல்லாம் ஒரு நல்ல ஒரு வருமானம் இருக்குது. ரொம்ப அற்புதமான அமைப்பு இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் கவலைப்படாதீங்க. ஒரு கிரகங்கள் வந்து நமக்கு முன்கூட்டியே கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து அதுக்கப்புறம் ஈஸியான ஒரு விஷயங்களை கொடுக்கும். அப்போ அந்த காலகட்டங்கள் எது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது எத்தனை ஜாதகங்கள் போட்டாலும் அந்த பலன் வந்து ரொம்ப அற்புதமாக காமிக்குது. அதனால் அந்த ஜாதகர் இன்னைக்கு மதியானம் மதியானம் வரும்போது கூட அந்த தொழில் ரீதியாக ஒரு மாற்றம் வேணுன்றதை காமிக்கிற அமைப்பு அமைப்பு. அதே மாதிரி இதில் இந்த ஒரு ரெண்டரை வருஷம் தொழில் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குது. அதுவும் மனைவி பேரில் ஆரம்பிக்கவே கூடாது, அந்த அமைப்பில் வந்து தொழில் ஆரம்பிச்சிருக்காரு.
அதே மாதிரி உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. கரெக்டாக இந்த ரெண்டு மாதம் அளவில் என்னால் தாக்கம் பிடிக்க முடியலன்னு அவருடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வரும்போது இந்த ஏஎல்பி அக்ஷய லக்ன பத்ததி முறையில் பார்க்கும்போது ஒரு ஒரு பலனுமே துல்லியமாக இருக்குது. இதை கற்றுக் கொடுத்த திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.